எல்லோருக்கும் வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு நம்ம Iniyaval Urchagam சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம வீட்டில் எப்போதுமே மகிழ்ச்சியாகவும் நிம்மதியாகவும் செல்வ செழிப்போடும் வாழ நம்ம என்ன மாதிரியான செடிகளை எல்லாம் வீட்டில் வளர்க்கலாம், எந்த மாதிரியான செடிகள் எல்லாமே வீட்டில் வளர்க்கக்கூடாது, வீட்டில் வளர்க்க ஏற்ற செடிகள் பார்த்திங்கன்னா நிறைய இருக்கிறது. சில செடிகள் பார்த்திங்கன்னா அதிர்ஷ்டம் மற்றும் நேர்மறை ஆற்றலை தருவதாக சொல்லப்படுது. மேலுமே சில செடிகள் அழகுக்காகவும் மருத்துவ குணங்களுக்காகவுமே நம்ம முக்கியமாக வீட்டில் வளர்க்குறோம். இங்கே சில பிரபலமான செடிகள் இருக்கிறதுங்க. என்னென்ன செடிகள் நம்ம வீட்டில் வளர்க்கலாம், அந்த வீட்டில் செடி வளர்க்குறதுனால நமக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கும், என்னென்ன செடிகளை நம்ம வீட்டில் முக்கியமாக வளர்க்கவே கூடாது, இதனால் கடன் பிரச்சனையும் தீராதுங்க. அதே மாதிரி வீட்டில் இருக்கிறவங்களுக்கும் உடல்நிலை சரியில்லாமல் போகிறதுக்கு கூட நிறைய வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு நம்மளுடைய முன்னோர்கள் சொல்லப்படுறாங்க. மேலுமே நம்ம என்னென்ன செடிகளை வீட்டில் வளர்க்கலாம், என்னென்ன செடிகளை வீட்டில் வளர்க்கக்கூடாது அப்படிங்கிறத தொடர்ந்து பார்க்கலாங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். வீடியோ நிச்சயமாக உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவல்களை தருங்க. அதனால் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிட்டு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி உங்களோட வீட்டில் வளர்க்கக்கூடிய செடிகள் என்னென்ன செடிகள் நீங்கள் வளர்க்குறீங்க அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸ் செக்ஷனில் பதிவிடுங்க. பொதுவாகவே நம்மளுடைய வீட்டில் மரங்களும் சரிங்க, கொடிகளும் சரி, செடிகளும் சரி, தங்களோட சுற்றுப்புறங்களுக்கு நேர்மறை மற்றும் அழகை சேர்க்கிறது. வாஸ்து சாஸ்திரத்தின்படி வீட்டிற்குள்ள காற்றை சுத்தம் செய்து அற்புதமான நன்மைகளை நமக்கு பல தாவரங்களானது நமக்கு முழுமையாக கிடைக்கிறது. அதே மாதிரி வாஸ்து சாஸ்திரத்தின்படி மூங்கில் செடியானது உங்களோட வீட்டிற்கு மகிழ்ச்சி மற்றும் நல்ல அதிர்ஷ்டம், புகழ், அமைதி மற்றும் செல்வத்தை முக்கியமாக கொண்டு வருது அப்படின்னு சொல்லலாம். இது உங்களோட வீடு அல்லது அலுவலக மேசைக்கு ஒரு சிறந்த கூடுதலாக இருக்குன்னு சொல்லலாங்க. பரிசளிக்க ஒரு மங்களகரமான தாவரமாக இது சொல்லப்படுதுங்க. ஒரு மூங்கில் செடி உங்களோட வீட்டு உட்புற வடிவமைப்பின் அழகியலை மேம்படுத்தவும் இது உதவுகிறது. மேலுமே வீட்டிற்குள்ள இந்த வாஸ்து ஆலை நல்ல அதிர்வுகளை அளிப்பதற்காகவும் சொல்லப்படுது. அடுத்ததாக பண ஆலை. வாஸ்து சாஸ்திரத்தின்படி உங்களோட வீட்டின் முன்னாடி அறையின் தென்கிழக்கு மூலையில் இந்த பணச்செடிகளை வைப்பது அதிர்ஷ்டத்தை உங்களுக்கு எடுத்து கொடுக்கும். உங்களோட வீட்டு நடைபாதையில் ஒரு மணி ஆலையை வைப்பதும் அதிசயமாக சாதகமாக உங்களுக்கு இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அதே மாதிரி வாஸ்து செடி, பணச்செடி நல்ல அதிர்ஷ்டத்தையும் உங்களுக்கு செல்வத்தையும் முழுமையாக கொடுக்கிறது.
அடுத்ததாக துளசி இலை. இந்த துளசி இந்து கலாச்சாரத்தில் ஒரு புனித இடத்தை கொண்டிருக்கு மற்றும் அடிக்கடி குடும்ப உறுப்பினர்களால் அலங்கரிக்கப்படுதுங்க. மேலுமே துளசி செடியை வீட்டில் வைப்பது நல்ல ஒரு பலன்களை உங்களுக்கு கொடுக்கும். ஏன் அப்படின்னா இலைகள் அதிக அளவு ஆக்சிஜனை வெளியிடப்படுகிறது. இது நம்மளுடைய உடலுக்கு ரொம்பவும் சிறப்பு வாய்ந்ததாகவும் சொல்லப்படுது. வாஸ்து சாஸ்திரத்தின்படி ஒரு வீட்டில் வைக்கப்படும் பொருட்கள் மட்டுமில்லாமல் வீட்டோட வாஸ்துவில் செடிகளுக்கானது மிக முக்கிய பங்கு இருக்குது. ஏன் அப்படின்னா வாஸ்து சாஸ்திரத்தின்படி சில செடிகள் அல்லது மரங்களை நம்மளுடைய வாழ்வில் மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடியது. வீட்டை சுற்றிலோ அல்லது வீட்டு தோட்டத்திலோ வைக்கும் மரங்கள் பசுமையானதாக இருக்க வேணும். இந்த செடிகள் பார்த்திங்களா நம்மளுடைய வாழ்வில் நடக்கும் மிக முக்கியமான நிகழ்வுகளுக்கும் நிதி நிலைமைக்கும் இது காரணமாகவும் அமைகிறது. ஸோ இந்த செடிகளை நீங்கள் வைக்கும்போதே வாஸ்து சாஸ்திரத்தின்படி வைக்கிறது ரொம்பவும் சிறப்பு. ஒரு சில குறிப்பிட்ட செடிகளை வீட்டிற்கு உள்ளேயும் வெளியிலும் நட்டு வைத்து நம்ம வளர்க்குறதுனால தூய்மையான காற்று கிடைப்பதோட பலவிதமான நன்மைகளும் நமக்கு முழுமையாக கிடைக்கிறது. இந்த செடிகள் நம்மளுடைய வாழ்வில் இருக்கும் அனைத்து பிரச்சனைகளையும் தீர்க்கக்கூடிய தன்மை கொண்டதாகவும் இருக்கிறது. எந்த செடிகளை நம்ம வீட்டில் வைக்கிறதுனால நம்மளுடைய பிரச்சனைகள் அனைத்துமே தீரும், நன்மைகள் அதிகமாக ஏற்படும் அப்படிங்கிறத விரிவாக பார்க்கலாம் வாங்க. வாஸ்து செடிகள் முக்கியமாக தெரிஞ்சு கொள்ள வேண்டிய விஷயம். வாஸ்து சாஸ்திரத்தின்படி சில செடிகளை வீட்டில் வைப்பதன் மூலம் அமைதி, மகிழ்ச்சி மற்றும் அதிர்ஷ்டமான ஒரு சூழலானது நமக்கு ஏற்பட நிறைய வாய்ப்புகள் இருக்குது. சில குறிப்பிட்ட செடிகளை நம்ம வீட்டில் வைத்து வளர்க்குறதுனால வாழ்வில் உள்ள அனைத்து பிரச்சனைகளுமே நீங்கும் அப்படின்னு சொல்லப்படுது. பொதுவாகவே வீட்டிற்குள்ளே வைத்து வளர்க்கப்படும் செடிகளால் நேரடியான இயற்கை மற்றும் பாசிட்டிவ் ஆற்றலை உங்களோட வீட்டில் நிறைந்திருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த செடிகள் பார்த்திங்களா கார்பன் டை ஆக்சைடு உள்ளிழுத்து வீட்டில் இருக்கிறவங்களுக்கு மன அழுத்தம் ஏற்படுவதை குறைப்பதோட சுற்றுச்சூழலை சுத்தப்படுத்துகிறது. இவைகள் வெற்றி மற்றும் செல்வ வளத்திற்கு காரணமாகவும் அமைகிறது. அப்படி பிரச்சனைகளை தீர்த்து செல்வ வளம் மகிழ்ச்சியை தரும் வாஸ்து செடிகள் என்னென்ன செடிகள்? முக்கியமாக துளசி செடிகள். மிகவும் புனிதமான ஆற்றல் மிகுந்த அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய செடி தாங்க துளசி செடி. இதை வீட்டில் வளர்க்குறதுனால வீட்டில் பாசிட்டிவ் எனர்ஜியும் தெய்வீக தன்மையும் ரொம்பவும் அதிகமாகவே இருக்கும். துளசி செடி பார்த்திங்களா கொசுக்களை அண்டவே விடாது, காற்றையும் சுத்தப்படுத்தும். இது மருத்துவ குணம் மிகுந்தது அப்படிங்கிறதோட இதை வளர்ப்பதும் மிகவும் சுலபமாகவும் சொல்லப்படுது. துளசியை எங்கு வச்சாலுமே சூரிய ஒளியை ஈர்த்து கொள்ளும் தன்மை கொண்டது. ஜன்னல், பால்கனி, வீட்டோட முன்புறம், பின்புறம் என எங்கு வேண்டுமானாலும் நீங்கள் துளசி செடிகளை வைத்து நீங்கள் சிறப்பாக வளர்க்கலாம்.
அடுத்ததாக மூங்கில் செடி. வாஸ்து மற்றும் ஸ்பெயின் சுயி என்னும் சீன சாஸ்திரம் ஆகியவற்றுடன் நெருங்கிய தொடர்புடையது தான் மூங்கில் செடி. மூங்கில் செடியானது செல்வ வளம், ஆரோக்கியம் ஆகியவற்றை தரக்கூடியது. பொதுவாகவே இந்த மூங்கில் செடி அதிர்ஷ்டமான அடையாளமாக பார்க்கப்பட்டாலும் இது வைக்கப்படும் எண்ணிக்கைகளுக்கு ஏற்ப பலனானது மாறுபடும். 5 அப்படிங்கிற எண்ணிக்கையில் வைக்கிறதுனால வீட்டில் செல்வமும், 6 வைத்தால் அதிர்ஷ்டமும், 7 செடிகள் வைத்தால் ஆரோக்கியமும், 21 செடிகள் வைத்தால் அளவில்லாத திடீர் அதிர்ஷ்டம் மற்றும் ஆரோக்கியத்தை முழுமையாக கொடுக்கும். அதிர்ஷ்டத்தை தருவதோட காற்றில் உள்ள மாசுக்களையுமே சுத்தப்படுத்தும் தன்மையும் இந்த மூங்கிலுக்கு உண்டு அப்படின்னு சொல்லலாம். அடுத்ததாக மணி பிளான்ட். மணி பிளான்ட் பார்த்திங்களா, நம்மளுடைய பண பிரச்சனைகளில் இருந்து வெளிவர செய்யும் தன்மை கொண்டது அப்படிங்கிறது அனைவருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம். இது வீட்டிற்கு அதிர்ஷ்டத்தையும் செல்வத்தையும் தரக்கூடியது. இவை காற்றில் உள்ள மாசுக்களை நீக்கக்கூடியதாகவும் இது வெற்றியை தரக்கூடியது அப்படிங்கிறதுனால தான் தனிப்பட்ட வாழ்க்கை மற்றும் தொழிலில் வளர்ச்சியை ஏற்படுத்தவும் சிறப்பான பலன்களை கொடுக்கக்கூடியது தான் இந்த மணி பிளான்ட். அடுத்ததாக சிவப்பு செம்பருத்தி பூ. விநாயகர் மற்றும் காளிக்கு மிகவும் ஏற்ற ஒரு மலர் இந்த செம்பருத்தி பூ. இது தெய்வீக தன்மை கொண்ட பூவாக சொல்லப்படுது. மேலுமே இந்த வாஸ்து செடியை தோட்டத்திலோ வீட்டிற்கு அருகிலோ சூரிய ஒளி படும் இடத்திலோ வைத்து வளர்க்குறதுனால வீட்டில் பார்த்திங்கன்னா நிலையான தன்மை, மகிழ்ச்சி, நல்ல ஆற்றல் வாழ்வில் எப்போதுமே நிறைந்திருக்கும். இந்தியாவில் மஞ்சள் செவ்வந்தி பூ வீடுகளில் வளர்ப்பது அதிர்ஷ்டகரமானதாகவும் சொல்லப்படுது. மேலுமே இது அதிர்ஷ்டத்தையும் வாழ்க்கையில் நல்ல ஒரு முன்னேற்றத்தையும் கொண்டு வரக்கூடியதாகவும் சொல்லப்படுது. அதே மாதிரி நம்மளுடைய வீட்டில் எப்போதுமே மகிழ்ச்சி, செல்வம் எல்லாமே நிலைத்திருக்க வேணும் அப்படின்னா வீட்டில் அதிர்ஷ்டம் தர வாஸ்து சாஸ்திரத்தின்படி சில செடிகளை வளர்ப்பது ரொம்பவும் முக்கியமாக நாம் சொல்லப்படுது. ஃபஸ்ட்டு மணி பிளான்ட்டு, அடுத்ததாக துளசி, மூங்கில், பவளமல்லி மற்றும் மல்லிகை போன்ற நீங்கள் செடிகளை அதிர்ஷ்டம் மற்றும் நேர்மற ஆற்றலை கொண்டு வரும் அப்படின்னு முழுமையாக நம்பப்படுகிறது. அதே மாதிரி பார்த்திங்களா, வீட்டில் வளர்க்கக்கூடாத மரங்கள் மற்றும் செடிகள் நிறைய இருக்கிறது. இது பார்த்திங்களா எதிர்மற ஆற்றலை உருவாக்கி வீட்டிற்குள்ள துர்திருஷ்டத்தை ஏற்படுத்தும் அப்படின்னு சாஸ்திரங்கள் சொல்லப்படுகிறது. பொதுவாகவே ஒரு வீட்டோட முன்னாடி முள் செடிகள், எருக்கு, அது மட்டும் இல்லாமல் வெள்ளருக்கு, புளிய மரம், கருவேல மரம், அகத்தி, பனை, நாவல் மரம், அத்தி, பருத்தி போன்ற மரங்களை முக்கியமாக வீட்டில் வளர்ப்பதை தவிர்க்க வேண்டும். அதே மாதிரி இந்த முள் செடிகள் நம்ம வைக்கிறதுனால முள்ளில் உள்ள செடிகள் வீட்டில் எதிர்மற ஆற்றலை உருவாக்கும் அப்படின்னு சொல்லப்படுது.
அதே மாதிரி இந்த இலவம் பஞ்சு செடிகளை நீங்கள் வீட்டில் வளர்க்கவே கூடாது. இலவம் பஞ்சு வீட்டில் வைத்தால் அது காற்றின் மூலம் பறக்க துவங்கும். இதனை நாம் சுவாசிக்கும் போது ஆஸ்துமா போன்ற சுவாச கோளாறுகளை ஏற்படுத்தும். அடுத்ததாக ஊமத்த பூ. ஊமத்தம் பூவானது மனநல கோளாறு மற்றும் மனக்குழப்பத்தை ஏற்படுத்தக்கூடியதாகவும், வீட்டில் வைத்தால் குழந்தைகள் தெரியாமல் அதை சாப்பிட்டு விடுவாங்க. இதனால தான் நம்ம வீட்டில் வளர்க்கக்கூடாது அப்படின்னு சொல்லப்படுது. அடுத்ததாக எருக்கஞ்செடி. எருக்கஞ்செடியில் விஷத்தன்மையானது இருக்குது. இதனால் வீட்டில் உள்ளவங்களோ அல்லது குழந்தைகளோ ஏதேனும் பாதிப்பு ஏற்படாமல் இருக்க தான் இதை வீட்டில் வளர்க்கக்கூடாது அப்படின்னு சொல்லப்படுது. புளிய மரம் அடர்ந்த காணப்படும் மரம், எப்போதுமே கார்பன் டை ஆக்சைடு வாயுவை வெளிவிடும். இதை நாம் சுவாசிக்க ஏற்றது அல்ல. அதனால தான் வீட்டிற்கு அருகில் இந்த புளிய மரத்தை வைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லுறாங்க. அடுத்ததாக முருங்கை மரத்தை முக்கியமாக வீட்டில் வளர்க்கவே மாட்டாங்க. வீட்டிற்கு முன் வளர்க்காமல் பின்னால் வளர்த்து கொள்ளலாம். ஏன் அப்படின்னா முருங்கைக்கீரை, காய் என அனைத்துமே உடல் ஆரோக்கியத்துக்கு ஏற்றது. ஆனால் கூட முருங்கை மரத்தில் கம்பளி பூச்சிகள் அதிகம் வரும். அதே போல் தான் அதோட கிளைகள் எளிதில் உடையக்கூடியது. இதனால் பல பாதிப்புகள் ஏற்படும். அப்படிங்கிறதுனால தான் இதை வீட்டில் வைத்து வீட்டுக்கு முன்னாடி வளர்க்கக்கூடாது அப்படின்னு சொல்லப்படுது. என்ன நண்பர்களே, இந்த வீடியோவில் நம்ம வீட்டில் வளர்க்கக்கூடாத செடிகள், வளர்க்க வேண்டிய செடிகள் அப்படிங்கிறத பார்த்தோம். இந்த வீடியோ நிச்சயமாக உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவல்களை தந்திருக்குன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது போல் தகவல்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனை வந்து சென்றடைங்க. உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸ் செக்ஷனில் பதிவிடுங்க. All views, thank you.